மறந்தும் கூட இந்த செடிகளையோ இல்லை மரங்களையோ வீட்டில் வைத்து வளர்க்க கூடாது. அவை என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாமா? எல்லா செடிகளும் வீட்டில் வைப்பதற்கு ஏற்றதல்ல. சில செடிகள் எதிர்மறை சக்திகளை உருவாக்கி துரதிருஷ்டத்தை ஏற்படுத்திவிடும் என vastu shastra எச்சரிக்கிறது. துளசி, மணி பிளான்ட் ஆகியன செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியவை என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் பின்வரும் செடிகள் vastu சாஸ்திரத்தின்படி கெட்ட சக்திகளை ஈர்க்கக்கூடியவைகள் ஆகும். முள் செடிகள். ரோஜா தவிர பிற முள் செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது. சப்பாத்தி கள்ளி. சிலர் கண் திருஷ்டி நீங்க என நம்பி சப்பாத்தி கள்ளி செடியை வீட்டில் வளர்ப்பர். அது கூடாது. கருவேல மரங்கள் வீட்டில் வளர்த்தால் தீய பலன்களை ஏற்படுத்தும். காய்ந்து போன செடிகள், இறந்து போன மரங்கள் வீட்டிற்கு துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியன. புளிய மரம் மற்றும் மருதாணி மரம் தீய சக்திகள் குடியிருக்கும் மரமாக கருதப்படுகிறது. இதனால் வீட்டிற்கு அருகில் இந்த மரங்களை வைக்கக்கூடாது. பருத்தி செடி மற்றும் பனை மரம் வீட்டில் வளர்க்கக்கூடியவை அல்ல. வீட்டின் கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் பெரிய மரங்களை வைப்பது நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டில் அதிகரிக்க செய்யும்.